Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ராம் ராம். இன்னைக்கு கைசிக ஏகாதசி, அதை பத்தின ஒரு பதிவா பார்க்கலாம். நாளைக்கு கைசிக ஏகாதசி. இது பாவத்துல இருந்து விடுபடக்கூடிய ஒரு உன்னதமான கைசிக ஏகாதசி. அது எப்போ வரும்? கார்த்திகை மாசம் வளர்பிறையில நம்ம வைகுண்ட ஏகாதசி சொல்றோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வர ஏகாதசி கைசிக ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் இருந்தாலே நமக்கு ஒரு ஏகாதசிக்கு விரதம் இருந்தாலே இவ்வளவு பலன் கிடைக்கிறது. அப்போ வருஷம் முழுசும் இந்த 12 மாசத்துக்கும் 12 2 24 ஏகாதசி. அந்த 24 ஏகாதசியில ஒரு 12 அனுஷ்டிச்சாலே நமக்கு மறுஜென்மம் கிடையாது, பாவங்கள்ல இருந்து விடுதலை, காசி கங்கையில நீராடின பலன், நைமிசாரண்யத்துல குளிச்ச பலன், அப்புறம் நைமிசாரண்யம் காட்டுன்னு சொல்லுவோம், அந்த காட்ல குளிச்ச பலன், இந்த கோவில்கள்லாம் இந்த கார்த்திகை மாசம் விளக்கு ஏத்தி வழிபட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கிற இந்த புத்திர தோஷங்கள்லாம் நீங்கிடும். நம்ம செஞ்ச பாவங்கள்ல இருந்து விடுதலை, மறுபிறவி கிடையாது. இப்பேற்பட்ட இந்த கைசிக ஏகாதசி விரதம் இருந்து அனுஷ்டிச்சோம்னா நமக்கு எவ்வளவு வகையான பேரின்ப பெருமகிழ்ச்சி கிடைக்கிறதுங்கிறத நாம ஒரு தடவை அனுபவிச்சா தெரியும். அன்னைக்கு அந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீமன் நாராயணனோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். பெருமாள் கோவில்ல ஒரு துளசி இலைய பறிச்சு நீங்க விஷ்ணுவை பூஜிச்சா, அது வீட்டுல செஞ்சாலும் சரி கோவில்ல செஞ்சாலும் சரி, அதுக்கு அவ்வளவு மகோன்னதம் கிடைக்கும். அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம், விரதமும் இருந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செஞ்செல்லாம் முற்பிறவியில செஞ்ச பாவங்கள் அடுத்த ஜென்மா கிடையாது, உங்களுக்கு புத்திர தோஷம் வராது. இப்பேற்பட்ட ஒரு ஏகாதசி விரதத்துக்கு எவ்வளவு மகிமைக பாருங்கோ. அப்போ ஒரு ஒரு ஏகாதசி அன்னைக்கு வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறவாள்லாம் இருக்கா, ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருக்கிறவாளும் இருக்கா, உப்பு இல்லாம சாப்பிட்டு விரதம் இருக்கிறவாளும் இருக்கா. அவளுடைய உடல் நலத்தை கருதி எந்தெந்த மாதிரி விரதம் இருக்கலாமோ, பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம், அவாவா உப்பு இல்லாம சாப்பிட்டுக்கலாம். அவாவா வீட்டுல என்னென்ன பெரியோர்கள் என்னென்ன செய்யறேங்கிறாளோ அவளோட சேர்ந்து நாமளும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும்.
அதோட ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் ஒன்னால முடிஞ்ச ஒரு கைங்கரியத்தை செஞ்சு பாருங்க, அது இன்னும் அருமையான பலன். அந்த சாலக்கிராம கற்கள்லாம் கிடைக்கிறது இல்ல கெண்டகியில, அதுல ஸ்நானம் பண்ணி நீ உனக்கு ஒரு 100 சால கிராமத்துல அபிஷேகம் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட பலன் பல மடங்கு கிடைக்கும் இந்த கைசிக ஏகாதசி விரதம் இருந்தா. நம்ம பாவங்களை எல்லாம் போக்குறது அப்படின்னா இந்த கைசிக ஏகாதசி. அதுவும் கார்த்திகை மாசம் வளர்பிறையில வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி வர இந்த கைசிக ஏகாதசி விரதம் இருந்தாக்க நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள்லாம் விலகிடும். அப்போ இப்ப இருக்கிற புத்திர தோஷம் என்னென்ன தோஷங்கள் இருக்கோ அது எல்லாம் விலகிடும். சீக்கிரம் விவாகம் ஆகும். புத்திர பேரு வேணுங்கிறவாளுக்கு புத்திர பேரு கிடைக்கும். இந்த மாதிரி இப்பேற்பட்ட இந்த கைசிக ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிச்சுட்டு இருக்கிறவாளுக்கு அவ கிட்ட உக்காண்டு இத கேக்குறா பாருங்க, இந்த விரதத்தை பத்தி சொல்றா பாருங்க, அதை கேட்டாலே அவ்வளவு பலன் கிடைக்கும். அப்ப விரதத்தை அனுஷ்டிச்சா இவ்வளவு பலன் கிடைக்கும்னு நான் சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி இந்த விரதத்துக்கான மகிமைய நாம உணரணும் அப்படின்னா நாளைக்கு நடக்கிற கைசிக ஏகாதசி அன்னைக்கு கார்த்தால ஸ்நானம் பண்ணி பெருமாளுக்கு முன்னாடி விளக்கை ஏத்தி இந்த துளசி தீர்த்தத்தை வச்சு அப்கோர்ஸ் ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் தூள் பண்ணி அந்த தீர்த்தத்துல போட்டு சால கிராமத்தை அபிஷேகம் பண்றவா வீட்டுல வழக்கம் இருந்ததுன்னா அதுக்கு அபிஷேகமும் பண்ணுவா. அபிஷேகம் பண்ணி பெருமாள் கோயிலுக்கு போக முடிஞ்சவா போகலாம். இந்த மாதிரி விரதத்தை நாம அனுஷ்டிச்சு நம்ம வாழ்க்கையில எல்லாவித செல்வங்கள், 16 வகை செல்வங்கள் சொல்றோம், அந்த 16 வகை செல்வங்களையும் நாம அனுஷ்டிச்சுக்கலாம், நமக்கு கிடைக்க பெற்றுக்கலாம். இது எப்ப கிடைக்கும் அப்படின்னா இந்த வருஷத்துக்கு வருஷம் நம்ம வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுறோம், அதுக்கு முன்னாடி வர ஏகாதசி கைசிக ஏகாதசி. இந்த கைசிக ஏகாதசியை நாமளும் அனுஷ்டிச்சு அதோட பலனை இன்புற்று வாழ எல்லாம் வல்ல நான் நாராயணன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை போற்றி வணங்கி கோவிந்தா நாமம் சொல்லி சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா சகசிரநாமம் பாராயணம் பண்ணி ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அதையும் சொல்லி வீட்டுல தீபத்தை ஏத்தினா அந்த அற்புதமான சக்தியை நாம பெற இந்த ஜென்மா ஒண்ணு போருமே, எல்லாத்துலேருந்தும் விடுபடலாம். ஜெய் ஸ்ரீராம். நாராயணா நாராயணா நாராயணா.